சுகாஸ், சாப்பாடு போட்டு தரதா?
ம் ம்
ரெண்டு இருக்கு, எதுன்னு சொல்லு. புளிச்சக்கீரை கடைஞ்சி வச்சிருக்கிற,
ம்
ஆ இன்னொன்று வெண்டைக்காய் பொரியல் பண்ணி வச்சிருக்கிற.
ம்
உனக்கு எது வேணும்?
வெண்டைக்காய்.
வெண்டைக்காயா? ஏன் புளிச்சக்கீரை? வை why not?
சீ, பிடிக்காது. பிடிக்கும்.
புளிக்காது, நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. நான் சாப்பிட்டோம்.
புளிச்சக்கீரை பிடிக்கும்.
இல்லை, நார்மலாக இருக்கிற கீரை மாதிரி தான் இருக்குது, கடைஞ்ச கீரை மாதிரி இருக்குது.
எனக்கு எனக்கு வெண்டைக்காய் தான் வேணும்.
வெண்டைக்காய் தான் வேணுமா? ஓகே, நான் போட்டு வந்து கொடுக்குறேன். உன்னோட ரியாக்ஷனை பார்க்குறேன்.
நீ புரோட்டா போடுவ.
புரோட்டாக்கு நானே போகிறது
புரோட்டா வாங்கிட்டு வா எனக்கு.
எங்கே போய்?
எங்காச்சும் போய் வாங்கிட்டு வா.
இது என்ன கொடுமையாக இருக்குது? புரோட்டா போடுவேன்னா புரோட்டா மாஸ்டரா?
ஆ, புரோட்டா சேர்ந்துட்டா, புரோட்டா சேர்ந்துட்டா.
அது எங்கேயாச்சும் போய் வாங்கிட்டு வாங்குற. சரி, புளிச்சக்கீரையா வெண்டைக்காயா?
இந்த வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் தானா?
ஆமா.
ஓகே. கை கால் மூஞ்சி கழுவு. கை கால் முகம் கழுவுங்கள். என்ன மாற்றி மாற்றி சொல்கிறேன்? இல்லை, ஏ இங்கே வா, முன்னாடி வா, வா வா.
ஆ,
என்ன வேணும்?
புளிச்சக்கீரையும் வெண்டைக்காய்.
புளிச்சக்கீரை கொஞ்சம், வெண்டைக்காய் கொஞ்சமா? இப்போ தான் வெண்டைக்காய் போகுதுன்னு சொன்னேன்.
சரி, வெண்டைக்காயே போதும்.
சரி, ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுற டேஸ்ட் பாரு புளிச்சக்கீரை. ஓகே, ஃபஸ்ட்டு டைம்.
ம்.
ஆ இங்கே பாரு, கை கழுவிட்டு வந்து கரெக்டாக திண்ணையில் உட்காரு.
நீ போ,
நான் வீடியோ எடுக்கணும், வா.
நீ போடா,
புளிச்சக்கீரை சாப்பிட்டு நீ என்ன ரியாக்ஷன் கொடுக்குறீன்னு மக்களுக்கு சொல்லணும், அதுக்காகத்தான்.
நீ போ.
ஓகே, திரும்பி உட்காரு.
கொண்டு வந்துட்டாங்க.
என்னன்னு சொல்லு.
புளிச்சக்கீரை.
<chuckles>
என்னது?
பிரியாணி
ஒரு ரியாக்ஷன் இல்லை, பெரிய ரியாக்ஷன் வரும்னு பார்த்தா ஒன்றும் இல்லை.
<laughs> அதான் பாரு. பிரியாணி தானே சரி சரி அப்படிங்க மாட்டேங்குது.
இது எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
புளிச்சக்கீரையை போட்டு தட்டா? ஏய், புளிச்சக்கீரை தானே கேட்ட.
<laughs> <laughs>
புளிச்சக்கீரை வச்சுக்கோ.
புளிச்சக்கீரை வேணுமான்னு கேட்ட மக்களே. வெண்டைக்காய் வேணுமா புளிச்சக்கீரை வேணுமா? நீ புளிச்சக்கீரை கொஞ்சம் வெண்டைக்காய் கொஞ்சம்னு, அப்புறம் மறுபடியும் மாற்றி இல்லை புளிச்சக்கீரை வேண்டாம் வெண்டைக்காய் கொடுன்னு, அப்புறம் இப்போ இதையும் வாங்கி சாப்பிட்டுக்கிற. சொன்னது சொன்ன மாதிரி கேட்கணும்ல.
இது சொல்லலையே.
ஆப்ஷன்ல இது சொல்லலையா? அப்பயும் உடனே கண்டுபிடிச்சிருச்சு. நான் அத்தனை டைம் கேட்டேன், புரோட்டாவா போடு போடு வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்ல, அப்பப்போ ஏதாவது ஒரு டைம் கொடுப்பேன், எப்பயாவது கோகுல்
<laughs> ஆ. அதனால கண்டுபிடிச்சிட்டு சொல்லுது. அ. ஆனா பிரியாணிய குடுத்து ரியாக்ஷன் ஒரு ரியாக்ஷன் கூட இல்ல.
ரியாக்ஷன் பெருசு.
ஏன் சுபாஷ்?
ம், ஹாப்பியா இல்லையா?
பிரியாணியா சரி சரின்னு உட்காந்துட்டேன்.
இந்த பிரியாணி எங்கே வாங்கின மாதிரி இருக்குது கண்டுபிடி.
அந்த பெருமாளுக்கு போகும்போது ஒரு கடையில்
அது என்ன கடை?
பிரியாணி கடை,
வேற என்ன கிடைக்குங்க? வேற என்ன இருக்கு?
புரோட்டா, பன் புரோட்டா.
சொல்லுவாத்தே டேஸ்ட்டு நாக்குல நடனம் ஆடுது.
<laughs>
டேஸ்ட் நாட்டியம் ஆடுது, கண்டுபிடிச்சிட்டேன்.
<laughs>
அதே மாதிரி இருக்குதா? அது அங்க வாங்கல.
எங்க வாங்கினா?
சரி, நான் திங்கிறேன்.
மொத்தத்தில் திங்கிறங்கிறியா?
<laughs>
அங்க ஒரு குழம்பு கொடுப்பாங்களா, அது கொடுக்கவே இல்லை சுகாஸ்.
ஆ?
ஏமாத்தி போட்டாங்க.
தயிர் தான் கொடுத்துருக்காங்க.
அது தயிரு.
உனக்காக உங்க மாமா வாங்கிட்டு வந்துச்சு. கீழே சிந்திராது, சாப்பிடு. நாங்க கூட சாப்பிடாம வச்சிருக்கிறோம் உனக்காக.
சுகாஸ் அத்தைன்னு சொல்லு.
ஒரு டைம் சொல்லிரு சுகாஸ்.
சுகாஸ் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் நான் அத்தைன்னு மாமான்னு சொல்லவே சொல்லாது.
என்ன அத்தைன்னு சொல்றது இல்ல, மாமான்னு சொல். சின்ன பையனா இருக்கும்போது சொல்லுச்சுங்க.
ஆமா.
ரெண்டு வயசு இப்படி இருக்கும்போது அத்தை மாமான்ட்டு இருந்துச்சுங்க. இப்பெல்லாம் வந்து
அது அ கல்யாணம் முடிச்ச புதுசுல வந்து பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கொ அப்படியே சின்ன ப என்னைய வந்து அதோட ஈக்குவலா நெனச்சுட்டு என் கூட நல்லா அடிச்சுட்டு பேசிட்டு விளையாண்ட்டு கிடக்கு.
அடிச்சுட்டு காயத்ரி காயத்ரின்ட்டு நம்ம எங்க கிட்ட சொல்லு, அங்க போய் சொல்லாது.
வா விளையாடலாம். <laughs>
ஆனா காயத்ரி அம்மா காயத்ரி
என்கிட்ட வந்து ஏய் வா விளையாடலாம், வா விளையாடலாம் அப்படின்ட்டே இருக்கு. எந்நேரமும் பசி இருக்காது, தூக்கம் இருக்காது.
ஆராதனா மாதிரி இருக்கும்போது
வந்து வா விளையாடலாம், வா விளையாடலான்ட்டே கிடக்கு. இப்ப பெருசா பெருசாக வந்துட்டு அத்தைன்னு கூட கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
போது போது ரியாக்ஷன் ஓவரா இருக்கு. அத்தைன்னு கூப்பிடுறத தவிர்த்துங்க, எங்க அம்மாவை என்னை மட்டும்தான் அம்மா ஆயா, மத்த யாரையும் ஆயா தாத்தான்னு சொல்றதுல சித்தப்பா சித்தி அத்தை மாமா அப்பா அப்பான்னு சொல்லி நீங்க ஏதாவது வீடியோல பாத்துருக்கீங்களா?
ஆமா. ஆயா. எந்த உறவு முறையுமே சொல்லி கூப்பிட மாட்டாப்படி.
பாத்துருக்க முடியாது.
நானே பார்த்ததில்ல. நேர்ல.
அப்பான்னு சொல்லணும், அத்தை மாமா வாங்க வாங்கன்னு சொல்லணும்.
ஆனா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவாப்படி. ஆ உறவு முறை வச்சு கூப்பிடுறது இல்லைங்க.
சரியா?
<laughs>
அத்தையும் சொல்லிடு ஒரே தடவை
<laughs>
சொல்லு. அப்புறம் இங்க பாரு வீடியோ ஓடிட்டு இருக்கு சொல்லு. நல்லா வயங்குறாங்க, அப்புறம் கேட்பாங்க என்ன சுகாஸ் இப்படி இருக்கிற அப்படிம்பாங்க. சொல்லிடு அத்தை அப்படின்னு சொல்லிடு.
வேண்டாம் உடு.
வட்டலை பார்த்துட்டே சொல்லிடு.
சரி பாவம் உடுங்க. அது சாப்பிட்டு நிம்மதியா. அதுக்கு தான் கூச்சமா இருக்க மாட்டேங்குது.
குசும்புனாட்டு வேலை பார்ப்பேன்.
<laughs> சரி தங்கம் சாப்பிடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
ரியாக்ஷன் பெருசா வரும்னு நான் வீடியோ எடுத்தாங்க, ஒன்றும் சப்பைய முடிஞ்சு வச்சு. நாங்கள் ஆசையை வாங்கி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
<laughs> ஆ சுகாஸ் வரும் வரும்ன்னு பார்த்து வெயிட் பண்ணி குடுத்தோம்.
என் காயத்ரி
பட் அவங்க ரியாக்ஷன் அ அது முதல்லயே கெஸ் பண்ணிருச்சு.
சாப்பாடு
கடையில தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்ட்டு. அதனால வந்து ஆமா.
அவ்வளோ டைம் நான் நோண்டி நோண்டி கேட்டேன், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்லாட்டி ரியாக்ஷன் வந்திருக்கும். <laughs> சரி தங்கம் சாப்பிடு.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.